எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. நம்ம தோட்டத்தில் பூத்திருக்கிற ஒவ்வொரு கலர் சாமந்தி பூ, சாமந்தி பூ இல்லை செம்பருத்தி பூ பூக்கள் எல்லாத்தையுமே இப்போ வந்து திலகா பிச்சுட்டு வந்துடுற அப்படியே. அதனால் வந்து நம்ம சாமி ரூமில் கலர் கலராக பூக்களால் சாமிக்கு வச்சு அழகாக இருக்குது இப்போ சாமி ரூமு. பாருங்க, மேலே எல்லோ கலரு, அதுக்கப்புறம் அது பிங்க்கு, இது ஒயிட்டு, இது ரெட்டு. ரெட்டுலேயே ரொம்ப டார்க் ரெட்டு, கலர் கலராக இப்போ இருக்குது அப்படியே பார்க்கறதுக்கு. அது அதுக்கப்புறம் கீழே ரெட்டு, எப்போ நார்மல் ரெட்டு, இது ஆரஞ்சு. இன்னைக்கு வந்து பூத்திருக்கிற பூக்கள் தான் இந்த பூக்கள் எல்லாமே. இப்போ பூக்கிற எல்லா பூக்களையுமே பறிச்சுட்டு வந்துடுறாங்க. சூப்பராக இருக்குது. இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு காலைல டிஃபனுக்கு வந்து சீஸ் பா பன்னீர் பால் தாங்க செஞ்சுருக்கேன். திருகிட பன்னீரை வந்து நல்லா கேரட்லாம் போட்டு அதை பாலாக செஞ்சுருக்கேன் உருட்டி. அதுதான் அவனுக்கு வந்து இன்னைக்கு சைட் டிஷ்ஷு. தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் சோள பணியாரம் நைட்டு ஊற வச்சேன் இல்லைங்களா, அந்த சோளத்தை பணியாரமாக சுட்டாச்சு, ஆட்டி எடுத்து வச்சேன். இப்போ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சீஸ் பால் போட்டுடலாம். சீஸ் பால் இல்லை, அதே வருது எனக்கு, பன்னீர் பால். இது ரொம்ப ஈஸியானதாங்க, பார்க்கறது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக தெரியும். பன்னீரை திருகி அப்படியே க வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட்டு, குடமிளகா, நம்மகிட்ட என்ன காய் இருக்குதோ அந்த காய்ங்களை போட்டு கொஞ்சம் காரத்துக்கு பெப்பரெல்லாம் போட்டுவிட்டு அப்படியே மைதா மாவு கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் போட்டு உருண்டை பிடிச்சா பன்னீர் பால் ரெடி. இதை வந்து நம்ம மைதா மாவில் வந்து கொஞ்சம் கோட்டிங் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸ் போட்டு கோட்டிங் பண்ணி அப்படியே போட்டு பொரிச்சோமாக்கா பிள்ளைங்க பார்க்குறதுக்கு பாருங்க நல்லா வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தமாக்கா சாப்பிடுங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கறது. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது. சரி ஓகே, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன் நான். tamil கட்டையே சுற்றி சுற்றி வர்றாங்களே பாருங்களேன். நம்ம இந்த செட்டில் கூடு கட்டிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க ரெண்டு பேர் தான் அவங்க. இப்போ காலையில் வந்துட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு சேட்டை பண்ணுறாங்க பாருங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு மெயினாக அவங்க இவங்க வந்து எங்கே ஒரு இடத்துல கூடு கட்டிக்கிறாங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. சரி விளையாடுங்க விளையாடுங்க, உங்களை பார்த்துட்டு தானே எனக்கு டைம் ஆகி போயிடும்.
அடாடாடா, சேட்டை சேட்டா போதும் சேட்டா. ஐயோ எனக்கு கருகிட்ட போட்டுக்கிறாங்கப்பா ரெண்டு பேரும், பயங்கர சண்டை போட்டுக்கிறாங்க. புருஷன் முன்னாடியே இருப்பாங்களா? டேய் ஏ குருவி, என்ன கோவத்துல இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ஏய் போதும் வாங்க, பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. போதுண்டா வாடா. டேய் எங்க அவங்க அடிச்சு கிடிச்சு போட்டியா? இல்ல இருக்குது, என்னமோ பண்ணிட்டு போங்க.
நான் அங்கே பணியாரம் சுட்டது பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வர பூரி வர சுட்டு கொடுக்குறா விகாஸுக்கு. பூரியும் குருமா குழம்பும் வச்சுருக்கேன், அதனால் அதையும் டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போங்கக்கான்னு சொல்லிட்டு பூரி வர இப்போ சுட்டு கொடுக்குறேன்னு சுட்டுட்டு இருக்கா. அப்போ விகாஸுக்கு இன்னைக்கு டிஃபன் வந்து பணியாரம் பூரி ரெண்டு ஐட்டமும் போகுது இப்போ. சரி, எல்லா பசங்களும் கலந்து தானே சாப்பிட்றாங்க, அதனால் ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட்ருவாங்க. பணியாரம்லாம் ஆளுக்கு ஒன்று போணுச்சுனாவே உடனே காலி ஆயிரும். அதுக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்து விட்றது. சரி, பூ பூரிங்கிறதுனால ஸ்பெஷல் ஐட்டம் இல்லைங்களா, அதனால் சாப்பிட்ருவாங்க. பூரி கொடுத்து விட்டோமா, அதுக்கு தான் சரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அதனால் இப்போ பஸ் இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பூரி போடுறோம்.
அவங்க அத்தையே பேக் எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வர போகிறாங்க. ஏன்னா பேக் வெயிட்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால தான். நான் ரெண்டு நேரத்து சாப்பாடு அதில் இருக்குது, அதனால நல்லா வெயிட்டாக இருக்குது. அதனால சகானா தூக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவங்க அத்தையே கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வர போகிறா.
இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகலான்ட்டு இருக்கேங்க. அதனால் இப்போ காலையிலேயே வந்து லஞ்சுக்கு கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு. அது வேறு ஒன்றும் இல்லை, பீர்க்கங்காய் குழம்பு வைக்க போகிறேன். ஈஸியான குழம்பு. பாசிப்பருப்பில் பீர்க்கங்காயை போட்டு வைக்க போகிறேன். பீர்க்கங்காய் கட் பண்ணிட்டேன். தக்காளி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், சா இது எண்ணெய், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். பூண்டும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு தண்ணியை ஊற்றி எடுத்து வச்சுட்டேன் அடுப்பில், அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளிங்க, இந்த தக்காளியும் இதில் சேர்த்திக்கலாம். முதல்ல பாசிப்பருப்பு நல்லா வேகணும், அதுக்கு தான் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய், அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா வே வேகட்டும். நல்லா பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம பீர்க்கங்காயை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தோமா சட்டுன்னு ஒரு குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். விகாஸ் தம்பியை அமுச்சு வச்சுட்டு அவனுக்கு ல டிஃபனும் லஞ்சும் கொடுத்து விட்டு இப்போ இந்த இந்த வேலைங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னும் வீடுலாம் எதுவுமே க்ளீன் பண்ணலை, எல்லாம் திலகா வந்து தான் க்ளீன் பண்ணுவா. அப்படி சரி, அதுக்குள்ளே நம்ம செஞ்சுட்டு நம்ம கிளம்புனமாக்கா திலகா வந்து மற்ற வேலைகள்லாம் செஞ்சுக்குவா அப்படி அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேறு எந்த வேலையும் செய்யலை. குழம்பு இந்த பக்கம் வேகட்டும். பொரியல் வெண்டைக்காய் தான் வதக்கி வச்சுருக்கேன். வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து இதை செஞ்சிடலாம்.
என்ன பிரச்சனைனே தெரியலைங்க அந்த வீட்டில். பார்த்தீங்களா, சண்டையே தாங்க போட்டுக்கிறாங்க. காலையிலேருந்து இந்த வீட்டுக்கு பிரச்சனையா என்னன்னு தெரியல. கச்சமுச்சா கச்சமுச்சா கச்சமுச்சான்னு சண்டையே தான் போட்டுக்கிறாங்க. என் பருப்பு வர பொங்கிட்டு வருது. ஐயோ போச்சு, கூட தள்ளியே விட்டாங்க. ஐயோ பருப்பு பொங்கிருச்சு பருப்பு பொங்கிருச்சு பருப்பு பொங்கிருச்சு. கிளியை வேடிக்கை பார்த்துக்கிட்டே பருப்பை விட்டுட்டேன். அடுப்பு ஆஃப் ஆகலை, போச்சு போங்க. இருக்கட்டும், நம்ம கிளி பார்த்துலாம். போச்சு, கூட்டை தள்ளியே விட்டுட்டாங்க சண்டை பண்ணி. என் ஆதமத்த கிளிய ஆ குருவிய சண்டை பண்ணி கீ கூட தள்ளி விட்டுட்டீங்களே, உங்களுக்கு அறிவில்லை உங்களுக்கு? இங்கே பாரு, கூட்டை தள்ளி விட்டுருச்சிங்க. ஐயோ பாவமே. நல்ல வேலை எதுவும் முட்டை கிட்ட எதுவும் வைக்கல, கூடு தான் கொண்டு கட்டிக்குதுங்க. முட்டை கிட்ட எதுவும் வைக்கல, தள்ளி விட்டுருச்சிங்கெல்லாம் சண்டை பண்ணிக்கிட்டு. இதுவே இருக்கிற இடம் துக்குலூன்னு இடங்க. அந்த கேப் ரொம்ப கம்மியான கேப்பு, இதுல போய் கூடு கட்ட முடியுமா? அதுக்கு வர சண்டையான சண்டை போட்டுக்குதுங்க. என்ன தப்பு, அஞ்சறிவுங்கிறது சரியா இருக்குது இதுங்களுக்கு. பாசி பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த டைம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காயை போட்டுடலாம். அதுவும் நல்லா வேகட்டும் அது கூட சேர்ந்து.
காலைல எந்திரிச்சா
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம், வேகட்டும். ஏன்னா காய் போட்டோம் இல்லைங்களா, அதனால உப்பு போட்டுடலாம், வேகட்டும். குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒன்றும் இல்லை, எண்ணெய் விட்டுட்டோம், கடுகு கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம், அவ்வளோதாங்க. இப்போ வந்து வரமிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகாயும் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுங்க. என் மிளகாய் தூள் கொஞ்சம் காரம், அதுக்காக வேண்டி கொஞ்சமாக போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்குங்க. கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே நான் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து தாளிப்பு கொட்டிடலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, என்ன பண்ணாலும் அந்த கரண்டியில் நம்ம ஒரு ட்ரிப் இப்படி ஊற்றி அப்படி ஊற்றினா தான் நமக்கு அது ஒரு சந்தோஷமே வரும். குழம்பு அவ்வளோதாங்க. சூப்பரான பீர்க்கங்காய் குழம்பு ரெடி. என்னங்க எல்லாத்துக்கும் கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு.
நீங்கள்லாம் காயின் வீடியோ பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்காரு பார்த்துட்டு.
படித்து பார்த்துட்டு இருக்கிறேன் முதல்ல.
ஓ, முதல்ல படிச்சு பார்க்குறீங்களா?
ஆமாம், நான் தான் வந்து இதில் ஒரு பைத்தியமாட்டம் அதை சேர்த்தி வச்சுட்டு இருக்கிறேன்னு பார்த்தா என்னோட பெரிய கலெக்ஷன் விரும்ப ரொம்ப விருப்பமாக சேர்த்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி. ஆ
ஆமாம்
அது நூற்றுக்கணக்கான கமெண்ட்ஸ் வந்துருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த வீடியோ இவ்வளோ பேர் பார்ப்பாங்க, இவ்வளோ போடுவாங்கன்னு.
ஆமாம், நிறைய பேர் வந்து ஆமாம் ம்
இந்த பொம்பளைங்க சோறாகிறதையும் தோசை சுடுறதையும் கறி வறுக்கிறதையும் அது சீலை சாக்கிட்டு இருந்தால் தான் நிறையா பார்க்குறாங்க.
ஆ சீலை காட்டுறதையும்
நம்மெல்லாம் மதிப்பாங்களான்னே இத்தனை வருஷம் காட்டவே இல்லை.
ஆமா உண்மைதான்.
அப்புறம்
அதாங்க, இத்தனை வருஷம் நான் காட்டாம இருந்ததுக்கு காரணம், ஏய் இதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, சீலை ஜாக்கெட்டு போட்டினா மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்ட்டு தான் காட்டவே மாட்டேன்ட்டாரு. சரி பார்க்கறீங்க பார்க்கட்டும், இல்லாட்டினாலும் நம்மளோட ஞாபகார்த்தத்துக்கு இது இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து காட்டினேன். ஆனா இவ்வளோ பேர் அதுக்கு வந்து நல்லா பதில் சொல்லியிருக்கீங்க, நல்லா பார்த்துட்டு அதுக்கு அது அதுக்கு வந்து நல்லா கமெண்ட்ஸும் சொல்லியிருக்கீங்க.
பார்த்தவங்க நிறைய பேர் அதுக்கான கரெக்டான கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமா, அப்ப அதை அதை பத்தி தெரிஞ்சதுனாலதான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஆஹ் அது எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அது வந்து அதனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலியமாவே எல்லாருக்குமே நாங்க நன்றி சொல்லிக்கிறோம்.
இது வந்து பொக்கிஷம் மாதிரி எல்லாருக்கும்.
ஆ ஆ அதை நீங்களாம் சொன்னது வந்து எங்க வீட்டுக்காருக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. அப்படிதானே?
திருப்பி களத்தில் மீதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து மீதி கண்டினியூ பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறேன்.
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இல்ல மிஸ்ஸா இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்க, வச்சிருக்கிறாரு அதிகம்.
ம்
அது காட்டுறதுக்கு மறந்துட்டோம், அவ்வளவுதானே தவிர அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டும் வச்சிருக்கிறாரு. சரிங்களா? சரி, okay, சாப்பிடுங்க.
ஓகே, thank you.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வெண்டைக்காயை பொரியல் பண்ணிடலாம். கடுகு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். பொரியட்டும். பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூட நாலு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். தட்டி போடுங்க, அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அவ்வளோதாங்க. இப்போ அதை நல்லா கிளறி கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காயை போட்டுடலாம். எப்பவும் நம்ம வெண்டைக்காய் மட்டும்தான் நம்ம செய்வோம். ஆனால் இந்த ட்ரிப்பு நீங்கள் உருளைக்கிழங்கோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டோம் எண்ணெயில். அதனால் வெண்டைக்காய் வேக வேண்டிய அவசியம் இல்லை, அது வதங்கினாலே போதும். நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம அப்படியே இறக்கிட வேண்டியதுதான்.
எப்பவுமே வெண்டைக்காய் பொரியலுக்கு கடைசியாக அந்த மாதிரி கடல மாவு தூவுங்க பாருங்கள். அந்த ஈரப்பதத்தை எல்லாமே, அந்த வளவளப்பு, அந்த ஈரப்பதம் அது எல்லாத்தையுமே எடுத்துக்கும் அந்த கடல மாவு. பத்தாதுக்கு அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி கடல மாவு போட்டு செஞ்சு பாருங்கள்.
நம்ம வெண்டைக்காயை கடைசியாக போட்டதுனால உப்புமே நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்திக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ வெண்டைக்காய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு நமக்கு.
இன்றைக்கி வந்து கோவிலுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிற சாரீ இந்த ஒயிட் கலர் சாரீ தாங்க. ஒயிட்டில் சாண்டில் கலரு. இதில் வந்து முந்தி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பர்பிள் கலரில், டார்க் பர்பிள் கலரில். இதுக்கு ப்ளவுஸ்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப காலத்து சாரீ இதெல்லாம். என் கல்யாணம் பண்ண புதுசில் எடுத்த சாரீங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப நாளத்து சாரீங்கெல்லாம் இப்போ எடுத்து கோயிலுங்களுக்கு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் மேச்சேரியில் தறிங்களில் நெஞ்ச சாரீங்க தான். அப்போ வாங்கின சாரீங்க. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு டேமேஜ் இருந்தால் அது கொடுத்துருவாங்க. அப்படி இருந்த சாரீங்க தான். இதில் ஏதோ முந்தானியில் ஏதோ பூ ரகமாக ஏதோ மாற்றி நெஞ்சிட்டாங்க, அதனால் கொடுத்துட்டாங்க இந்த சாரியை. டூ தௌசண்டில் வாங்கினது இந்த சாரீ. இந்த சாரீக்கு பேர் வந்து மேச்சேரியில் என்ன சொல்லுவாங்க, பூ ரகம்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த சாரீக்கு பேர். இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் டேமேஜ் ஆன சாரீ இந்த கலர் தான் எனக்கு கிடச்சிச்சு. இது வந்து எங்கள் மாமியார் அப்போ எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. கிடைச்சதுனால அப்போ பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நெஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது சூப்பராக இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் வந்து வீட்டுக்கு ஒரு சே இந்த நானும் மேட்ச் பண்ணி பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து இதுக்கு மேட்ச் ஆனுச்சு. சரி ஓகே, கோவிலுக்கு தானே கட்டிட்டு போயிடலாம் இந்த சாரீ, இந்த ப்ளவுஸே போட்டு. இதுக்குன்னு ஒரு ப்ளவுஸ் எடுத்தோமா மறுபடியும் இதுக்கு ப்ளவுஸ் எடுக்கணும், தைக்கணும், ஏகப்பட்ட செலவாகும். அதனால் வீட்டில் இருக்கிற ப்ளவுஸே ஒன்று மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து போய் குளிச்சுட்டு இந்த சாரீ கட்டிட்டு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாரீ கட்டியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ம் கலர் ஆனால் நல்லா கான்ட்ராஸ்டாக நல்லா இருக்குது, சூப்பராக. இங்கே வர்ஷா ரூமில் எப்படி இருக்குது, எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஃபுல்லாக தெரியறதா இருந்தால் இப்படி வர்ஷா ரூம்லேருந்து எடுத்தால் தான் நல்லா கிளியராக தெரியும். ஏன்னா இந்த கண்ணாடியில் தான். அதனால தான் சரி இங்கேருந்து எடுத்து காட்டலாம் அப்படின்ட்டு. சூப்பர். சரி, இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கிளம்ப வேண்டியது தான். ஏன்னாக்கா கோயிலுக்கு வந்து நேத்திலிருந்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தான் தேய்பிறை அஷ்டமிங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போகலை, ரொம்ப கூட்டமாக இருக்குங்கிறதுனால போகலை. இன்றைக்கி சனிக்கிழமை போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். போயிட்டு வந்து லஞ்ச் வீட்லேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க, இப்போல்லாம் ரெடி ஆகியாச்சு, வாங்க போயிட்டு வந்துடலாம் கோயிலுக்கு.
இப்போ நாங்கள் முதல்ல போகிற இடம் எதுனாக்கா முத் முத்தாம்பட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு கோவிலுக்கு தான் போகிறோம். அது வந்து ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம தொப்பூர்ல இருந்து அப்படியே வந்து செக்காரப்பட்டி டேம்னு ஒன்று இருக்குது. அந்த டேம் வழியாக போனோமாக்கா அந்த முத்தாம்பட்டி கோயில் வந்து பக்கமாக இருக்குது. இப்போ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து காலபைரவர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான். இந்த வழியில வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படி. அது என்ன ஒர்க்குனாக்கா ரோடு ரோடு வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படி. ரோடுலாம் போடுறாங்க இல்லைங்களா, அந்த வேலை தான் கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்திருக்கா அப்படி. சரி அப்படியே அதையும் பார்த்துட்டு செக்காரப்பட்டி டேமு கிட்ட தான் எடுத்திருக்கா அப்படியே. அந்த அந்த ஒர்க்கையும் பார்த்துட்டு அப்படியே முத்தாம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு அப்புறமேட்டுக்கு அந்த காலபைரவர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து என்ன வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சாமி ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு போகலாம் நம்ம. இதுதான் வந்து செக்காரப்பட்டி டேமு, தொப்பையாறு நீர்த்தேக்கம். டேமை காட்டுறேன் உங்களுக்கு.
நீர் எங்கே இருக்குது?
அதானே டேம் தாங்க இருக்குது, நீர் இல்லைங்க.
ம்
பாரு அங்க இருக்கிறது தான் டேமு, அந்த இடத்துல இருக்கிறது தான். தண்ணி இல்லைங்க, வெறும் ஆடு மாடு தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த ஏரியால தான் வந்து இலங்கை அகதிகளுக்காக வந்து ஆஹ் அந்த இருப்பிடம் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் வீடு தங்கி இருக்கிறதுக்காக முகாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க நம்ம tamil தமிழ்நாடு அரசு.
முகாம்.
அது கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, இங்கதான் இருக்காங்க. இப்பதான் டேம் தண்ணி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, இவ்வளவுதான் தண்ணி இருக்குதுங்க குட்டையாட்டம்.
ம்
இந்த ஏரியால தான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாத்தரலாம். தண்ணி ரொம்ப வாய்க்கால் தண்ணியாட்டம் கொஞ்சமா தான் போயிட்டு இருக்கு. அவங்க வேலை செய்யற ஏரியா வந்து விட்டது. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றாங்களா இல்ல பாலம் போடுறாங்களாங்க?
ரோடு எக்ஸ்டெண்ட் தான்.
ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க பாத்தீங்களா. இந்த கம்பி எல்லாம் கட்டி இப்ப இருக்கிற ரோட்டை விட பெரிய ரோடா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆர்பிஎஸ் என்கோ தான் அவங்களுடைய கான்ட்ராக்ட் கம்பெனியோட பேரு. ஆஹ் பசங்கெல்லாம் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சூப்பர். இல்ல எங்க கொழுந்தனார் வந்து போயிட்டா அப்படி வெளியில வேற வேற சைட்டுக்கு போயிட்டா அப்படி. அதனால நாம தான் இறங்கி பார்க்கணும். எங்க வீட்டுக்காரே இறங்கி பார்த்துட்டு வரட்டும். எவ்வளவு தூரத்துக்கு போடுறாங்க ரோடுன்னு தெரியல. ஆனா ஒரு கடகண்ணி கூட பக்கத்துல இல்லைங்க. எதுவும் போய் வாங்கி சாப்பிடலாம் முடியாது. தண்ணியும் மர பா என்ன மலையும் தான் பார்க்கணும். போயிட்டு வரட்டும் அவரு. இது வந்து எந்த வழி அப்படின்னாக்கா, இந்த வழியில போனோமாக்கா பொம்முடி, ஊத்தங்கரை, அரூர் அது போற வழி தாங்க இந்த ரோடு. இது வழியா அப்படியே போனோமா திருவண்ணாமலைக்கு போகலாம். அந்த ரோடு தான் இந்த ரோடு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். எல்லாம் அங்க போய் பேசிட்டு இருக்காங்க. இந்த வெயில்ல இறங்கிலாம் நம்மளால போய் பார்க்க முடியாது.
இந்த ரோடு வேலை ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. பார்க்கும்போது நமக்கு ரோடு தானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் செய்யும் போது பாருங்க எவ்வளோ வெயில்ல, அதுவும் தார்லாம் ஊற்றும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப பாவமாக இருக்கும் பார்க்கும்போது. ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க இதெல்லாம். சரி ஓகே, பார்த்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம கோயிலை போய் பார்க்க போகலாம்.
இந்த சைடே வந்து ரயில்வே ட்ராக் இருக்குதுங்க. பாரு சூப்பராக இருக்குது. மலை, மலைக்கு கீழே ரயில்வே ட்ராக் இருக்குது. இந்த ரயில்வே ட்ராக் வழியாக தான் வந்து ரயிலில் தான் வந்து கோயிலுக்கு, முத்தாம்பட்டி கோயிலுக்கு, அதுக்கப்புறம் நம்ம காலபைரவர் கோயிலுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பெங்களூர்லேருந்து வரவங்கெல்லாம் இந்த ட்ரெயின் மூலியமாக தாங்க வராங்க. இந்த இடத்துல ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குதுங்கிறதே எனக்கு தெரியல. இப்போதான் நான் பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன்.
எவ்வளோ கூட்டங்க, உண்மையாலுமே நான் நினைச்சே பார்க்கல. கோயிலில் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு அப்போல்லாம் கூட்டம். இப்போ என்னமோ இவ்வளோ கூட்டம் வந்திருக்குது கோயிலில். அது என்ன சுண்டைக்காயாங்க? அது சுண்டைக்காயெல்லாம் விற்கிறாங்க.
ம்.
எதுக்கு?
கார குழம்பு வைக்கிறதான்.
குழம்பு வைக்கிறதுக்கா? நான் கூட கோயில் இதுக்காக கொடுக்கறதுக்கு வச்சு விற்கிறீங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை இருந்த கூட்டத்தை விட நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப அதிகமாகவே கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப லைன் கியூ நின்னாங்க, கூட்டமாக தான் இருந்தாங்க. நாங்கள் வந்து கூட்டத்தில் நின்று பார்த்தோமா, அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் நிற்கலை. நாங்கள் சும்மா முன்னாடி மட்டும் சாமிக்கு முன்னாடி மட்டும் வந்து நின்று கையெடுத்து சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். உண்மையாலுமே வந்து பெரிய மலைங்க. அந்த மலையில் ஆஞ்சநேயரை அப்படியே செதுக்கியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு ட்ரிப் டைம் கிடைச்சா கட்டாயமாக இந்த முத்தாம்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதுவும் வந்து அமாவாசை அன்னைக்கெலாம் நம்ம உள்ளேயே போகவும் முடியாது, அந்த அந்த ரோட்லேயே போக முடியாதுங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அமாவாசை நாளை விட்டுட்டு மற்ற நாளில் வந்துட்டு பார்த்துட்டு போங்க. அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறையா அன்னதானம்லாம் கொடுப்பாங்க. இன்றைக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு டைம் இல்லாதனால தான் நாங்கள் எதுவும் வாங்க முடியல.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
இந்த லட்டு
கண்ணா நாலு லட்டு திங்க ஆசையா?
ரெண்டு நாள் இல்ல, நாலு. இப்போ எவ்வளோ பெரிய மலை, மலையை வந்து மலையில வந்து செதுக்கி வச்சிருக்காங்க ஆஞ்சநேயரை.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பெரிய மலையில் வந்து சாமியை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுதான் பெரிய மலையாக இருந்துச்சு.
அதுதான் ஸ்பெஷல் இங்க.
அந்த மலைக்கு மேலே ஆடுங்க மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஆ தெரியுதா?
எனக்கு அதான் ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஒரு பெரிய மலை இது.
பாருங்க, பெரிய மலை, அதுக்கு கீழே தான் வந்து சாமியை வந்து சிலை செஞ்சுருக்காங்க.
மலையில.
இப்போ நம்ம வந்து காலபைரவர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்தால் இங்கே அதுக்கு மேலே கூட்டமான கூட்டமாக இருந்துச்சு. என்னடானாக்கா இன்றைக்கும் சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் ச தேய்பிரை அஷ்டமியாக இருந்ததுனால இன்றைக்கி நல்லா கூட்டம் அப்படின்னாங்க.
கோவிலுக்கு போன உடனேயே எப்பவும் போல் பூசணிக்காயில் அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் விளக்கு இருக்கு இல்லைங்களா, மண் விளக்கு, இதில் எல்லாம் விளக்கு தீபம் வாங்கி விளக்கு ஏற்றியாச்சு. நிறைய பேர் போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க, இந்த தீபம் வந்து எதுக்காகக்கா ஏற்றணும், இது ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு வந்து ஏதாவது கெட்ட சக்தியை சக்தி ஏதாவது வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், திஷ்டி சுற்றி போடுவோம் இல்லைங்களா. அதுவும் அது முக்கியமாக பூசணிக்காயில் திஷ்டி சுற்றி போடுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி தான் இந்த கோவிலில் வந்து நம்ம பூசணிக்காயில் விளக்கு போட்டோமாக்கா அந்த மாதிரி யாராவது செய்வனை செஞ்சு வச்சுருக்கிறதோ கெடுதலாக ஏதாவது நமக்கு செஞ்சுருந்தாங்கனோ அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட இதுவுமே நம்ம வீட்டில் நமக்கு வந்து அண்டாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கு நம்ம ஏற்றி வைக்கிறோம். இப்போ உங்களுக்கெல்லாம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சது அதுதான், அதனால தான் விளக்கு ஏற்றுறாங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றிட்டு நாங்கள் வந்துட்டோம். பயங்கர கூட்டம். நாங்களே வந்து ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம்.
எங்க உங்களுக்கு வில்வ இலை கொடுத்துருக்காங்களா?
ஆ
வில்வ மாலை?
ஆ ஆமாம்.
ஆ பரவாயில்ல.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.